Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தை அமாவாசை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வழிபாட்டு தகவல்களை பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம். அந்த வகையில் உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக தகவல் சம்மந்தமாக ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் நான் பதிவு செய்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தை அமாவாசையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷம் 2026 தை அமாவாசை எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி 18ஆம் தேதி நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. இந்த திதி முன்னோரது ஆசை பெறத்துக்காக அமாவாசை, வருஷ திதி, மகாலயபட்ச நாட்கள் ரொம்பவே சிறப்பானதாக கருதப்படுது. தை அமாவாசை நாளில் நம் முன்னோருக்கு உணவு, புத்தாடை படைத்து வழிபாடு செய்ய வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசை மிகவும் புனிதமான தினமாக கொண்டாடப்படுது. தை மாதத்தில் வருகின்ற அமாவாசை தை அமாவாசை விரதம் என சிறப்பு பெறுது. தமிழ் மாதங்களில் எல்லா மாத அமாவாசை நாட்களுமே சிறப்பானவையாக இருந்தால் கூட முக்கியமாக நம்ம கருத வேண்டியது ஆடி அமாவாசை, தை அமாவாசை ரொம்பவே சிறப்பானதாக கருதப்படுது. தாய் தந்தையரை இழந்தோர் தங்களின் பெற்றோர் மற்றும் மூதாதையரை கருத்தில் நினைத்து அமாவாசை நாட்களில் விரதத்தை கடைபிடிப்பாங்க. ஆனால் குறிப்பிட்ட சில மாதங்களில் வர்றது தான் ரொம்ப சிறப்பான்னு நான் சொல்லியிருக்கேன். தை அமாவாசை அன்னைக்கே ஆறு, கடல் போன்ற புனித நீர்நிலைகளில் குளித்து மூதாதையர்களுக்கு படையல் செய்து சிறப்பு பூஜையும் செய்வாங்க. அந்த வகையில் நாளைக்கு தை அமாவாசை, குறிப்பாக தை அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையில் வர்றது ரொம்ப விசேஷமானது. அதிகாலை 1:20 மணிலிருந்து திங்கக்கிழமை அதிகாலை 2:30 மணி வரைக்கும் இந்த தை அமாவாசை திதி இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நீங்கள் புண்ணிய நதிகளில் நீராடி நண்பகல் 12 மணிக்குள்ளே தர்ப்பணம் செய்து முடிக்கிறது ரொம்பவே விசேஷம். பிதுர்களுக்கு திதி கொடுப்பதை ஏதோ செய்யக்கூடாத செயலாக பலரும் நினைக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. திதி அன்று, அதாவது அமாவாசை நாளும் வாசலில் கோலமிடக்கூடாது என்பதால் அசுபமான கால நாளாக அதை வந்து சில பேர் நினைப்பாங்க. ஆனால் அப்படி அது கிடையாது. முன்னோர் வழிபாட்டில் முழுமையாக ஈடுபட வேணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் பிதுர் கடன் நாளன்னைக்கு கோலமிடுவது போன்ற செயல்களை தவிர்க்கணும்னு சொல்கிறாங்க. முன்னோரது ஆசி பெற அமாவாசை, வருஷ திதி, மாகாளயபட்ச நாட்கள் சிறப்பானதுன்னு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவை மிகப்பெரிய புண்ணிய நாட்களாக தான் நம்ம நினைக்கணும். கேளிக்கைகள், சுப நிகழ்ச்சிகளை இந்த நாட்களை தவிர்க்கிறது விதி. இதன் காரணமாக தான் இந்த நாளை வந்து நம்ம ஆகாத நாளாக எடுத்துக்கக்கூடாது. தை அமாவாசை நாளில் நம்ம முன்னோருக்கு உணவு, புத்தாடை படைத்து வழிபாடு செய்யணும்.
அந்த ஆடையை, உணவை ஏழைகளுக்கு தானமாக கொடுப்பதன் மூலம் அளவற்ற நன்மைகள் நம் வாழ்வில் உண்டாவதை நீங்கள் கண்கூட உணர முடியும். தடைப்பட்ட திருமணம், நீண்ட நாள்பட்ட நோய் நொடிகள், மன வருத்தங்கள் ஆகியவை எல்லாமே விலகி சந்தோஷமும் மன நிறைவும் நம்ம இல்லத்திலும் உள்ளத்திலையும் கண்டிப்பாக ஊற்றிருக்கும். காகம் சனீஸ்வரருக்குரிய வாகனம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். பிதுர் எனப்படும் முன்னோர் வழிபாட்டிலும் காகத்திற்கு ரொம்ப முக்கியமான பங்குண்டு. காகம் யமலோக வாசலிலேயே இருக்கும் அப்படின்னும் சொல்லுவாங்க. யமனின் தூதுவன் அப்படின்னும் சொல்லுவாங்க. காகத்துக்கு சாதம் வைக்கிறதுனால யமலோகத்தில் வாழும் நம் முன்னோர் அமைதி பெறுவாங்க, ஆசி அளிப்பாங்க அப்படின்றது ஒரு வகையான நம்பிக்கை. காகம் உணவு ஒன்றும் உண்டு. அப்படிப்பட்ட உயர்ந்த ஜீவன் காகத்திற்கு உணவிடுவதன் மூலம் பிதர்களின் ஆசிகளும் நமக்கு பெற முடியும். பித்ருக்களோட ஆசிகள் நமக்கு கிடச்சிச்சின்னா நமக்கு சகல சௌபாக்கியங்களும் வந்து சேரும். மறக்காமல் நாளைக்கு தாய் தந்தையர் இழந்தவங்க தை அமாவாசை தினத்தை சிறப்பாக வழிபட்டு முன்னோர்களை நினச்சி மனசார வழிபடுங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.